Hi everyone, welcome to our channel. Group 4க்கான free test batch பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் இன்றைக்கி டெஸ்ட் 8 வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் என்ன டெஸ்ட்டு அட்டன் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா டெலகிராமில் கொஸ்டின் இருக்கும், அட்டன் பண்ணாத இருக்கவங்க அட்டன் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த குரூப் 4க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆகணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எந்தெந்த டேட்க்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற ஸ்கெடியூலும் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான ஸ்கெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது படி டெலகிராமில் கொஸ்டின் மார்னிங் 10 o'clock கரெக்டாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த கொஸ்டினை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிருங்க. ஆன்சர் கீ வீடியோவுக்கு கரெக்டாக ரெடியாக வந்துருங்க. ஓகேவா? ஸோ அடுத்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி டெஸ்ட் 8க்கான ஆன்சர் கீ. ஸோ இதுக்கான போர்ஷன் என்ன அப்படின்னா 7th Tamil இயல்ல 7, 8, 9 நியூ அண்ட் ஓல்டு புக். ஓகேவா? அதே போல் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஃப்ரீயாக மெட்டீரியல்ஸ், ஸ்கூல் புக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் books, free books, free materials வேணும் அப்படின்னா டவுன்லோட் பண்ணி ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அதே போல் அடுத்து நான் சொல்லக்கூடிய information paid course and paid test series and paid மெட்டீரியலுக்கான information. இப்போ நான் சொல்கிறது பெய்டு, நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். இப்போ பார்க்கக்கூடிய ஆன்சர் கீ. ஓகேவா? ஸோ ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சொல்லக்கூடியது paid course, paid test series, paid material. ஓகேவா? கவனிங்க. Group 2, Group 2A and Group 4க்கான தமிழ் test series, அதாவது தமிழ் பெய்டு டெஸ்ட் சீரியஸ். இந்த டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் ஆகிறதுக்கான லாஸ்ட் டேட் நாளைக்கு, அதாவது 17/11/2024. ஓகேவா? நாளையோட இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து முடியுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 162 டெஸ்டர்ஸ் இருக்கும். So 6th to 12th new and old and advance தமிழில் இயல் வைஸாக டெஸ்டர்ஸ் இருக்கும். அதே போல் 6th to 12th new and ஓல்டுக்கு கம்ப்ளீட்டாக ரிவிசன் டெஸ்டர்ஸ் இருக்கும். ஸோ இதில் 6th to 12th new and old and advance தமிழுக்கு இயல் வைஸ் மட்டுமே டோட்டலாக 141 testers. Revision testers 6th to 12th new and old ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு 21 டெஸ்டர்ஸ். ஸோ டோட்டலாக 162 டெஸ்டர்ஸ். ஸோ இந்த பெய்டு டெஸ்ட் சீரியஸில் வெறுமனே டெஸ்ட்டு மட்டும் கிடையாதுங்க, இதில் மெட்டீரியலும் வந்து கொடுத்துருவோம். 6th to 12th new and old and advance தமிழுக்கு இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான ஒன்லைனர் மெட்டீரியலுமே கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ்க்கான பெனிஃபிட் என்னன்னா டெஸ்டர்ஸும் இயல் வைஸாக இருக்கும், ரிவிசன் டெஸ்டர்ஸும் இருக்கும், மெட்டீரியலும் உங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக கிடச்சிரும். இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து 1 இயர்க்கான வேலிடிட்டி. ஸோ நீங்கள் 1 இயர் வரைக்கும் எத்தனை டைம் வேணாலும் அன்லிமிட்டடாக அட்டன் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த டெஸ்ட்டை நீங்கள் ஒரு டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வித்தின் செகண்டில் உங்களோட ரேங்க், ஓவரால் மார்க் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்து நான் சொல்லக்கூடியது பெய்டு கோர்ஸு. இது குரூப் 4க்கான ஹோல் கோர்ஸ். என்ன ஹோல் கோர்ஸ் அப்படின்னா இதில் தமிழ், மேக்ஸ், ஜிகேவுக்கு கம்ப்ளீட்டாக கிளாஸஸ், டெஸ்டர்ஸ், மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகேவா? ஸோ குரூப் 4க்கான ஹோல் கோர்ஸ் நேம் வந்து வளரும் சிறகுகள். ஸோ இதில் இன்னுமே நிறைய பேர் ஜாயின் ஆகிறதுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் டைமும் கேட்டிருக்கீங்க. ஸோ ஜாயின் ஆகிறவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. லிமிடெட் சீட்ஸ் மட்டும்தான். இந்த குரூப் 4 வளரும் சிறகுகள் ஹோல் கோர்ஸில் கம்ப்ளீட்டாக school book wise and syllabus wise கம்ப்ளீட்டாக கிளாஸஸ் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். 1500 ப்ளஸ் கிளாஸஸ்க்கு மேலே இருக்கும். அதே போல் டெஸ்டர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா syllabus wise test series, school book wise test series அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக டெஸ்டர்ஸும் போகும். மெட்டீரியலும் போத் தமிழ் அண்ட் ஜிகேவுக்கு லெசன் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான ஒன்லைனர் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதே போல் ஜிகேல எங்கெங்கெல்லாம் படிக்கணும்னு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஓவரையும் நம்ம ஆப்பில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ கீழே APP LINK இருக்கும், அதை கிளிக் பண்ணி வளரும் சிறகுகள் கோர்ஸில் போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வளரும் சிறகுகள் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் ஆகிட்டீங்க அப்படின்னா குரூப் 4க்கான 100% சிலபஸ் அப்படிங்கிறது அதில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதை தாண்டி நீங்கள் டெஸ்டர்ஸ் அப்படின்னும் அல்லது கிளாஸஸ் அப்படின்னும் இந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக போக தேவையில்ல. அதில் தமிழ், மேக்ஸ், ஜிகேல இருக்கக்கூடிய history, geography, economics, polity, unit 8, unit 9 எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். தமிழுக்கு நியூ அண்ட் ஓல்டுலேருந்து எல்லாம் கவர் பண்ணிடுவோம். ஸோ அதை தாண்டி நீங்கள் போக தேவையில்ல. ஓகேவா? ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பெய்டு. அதே போல் பெய்டு மெட்டீரியல் பாலிட்டிக்கான கொஸ்டின் பேங்க் இருக்குது. 6th to 12th lesson வைஸாக எடுத்துருப்போம் அந்த கொஸ்டின் பேங்க்கில். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் இருக்கும், அதே போல் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸும் இருக்கும். கம்ப்ளீட்டாக அந்த பாலிட்டி கொஸ்டின் பேங்க் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த பாலிட்டி கொஸ்டின் பேங்க்குக்கான சாம்பிள் பேஜஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. இந்த உங்களுக்கு paid Tamil test series, paid group 4 whole course, அதே போல் பாலிட்டி கொஸ்டின் பேங்க் வேணும் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் சீரியஸ் வேணும் அப்படின்னா I want to join Tamil test series அப்படின்னு சொல்லிட்டோம். அதே போல் உங்களுக்கு குரூப் 4க்கான ஹோல் கோர்ஸ் வேணும் அப்படின்னா I want to join group 4 course அப்படின்னும், உங்களுக்கு பாலிட்டிக்கான கொஸ்டின் பேங்க் வேணும் அப்படின்னா I want polity question bank அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் 8807081095 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கம்ப்ளீட்டாக material, test series and whole கோர்ஸ்க்கான details எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். செக் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம ஃபாஸ்ட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். போசன் இயல் 7, 8, 9 7ஆம் வகுப்பு new and old. First question. மறக்காமல் இந்த 80 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். 1901ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகலில் மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர். ஆன்சர் யாரு? Option C Pandithurai Thevar. ஓவிய செந்நூல் உரை நூற்கிடக்கையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனள் என்று பகவர்தன் மூலம் ஓவிய கலைக்கென தனி இலக்கண நூல்கள் இருந்தன என்பதை தெரிவிக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Silappatikaram. So Silappatikaram ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. அதே போல் இதுக்கு குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், இந்த மாதிரி பல பெயர்கள் இதுக்கு இருக்குது. ஆசிரியர் இளங்கோவடிகள், சேரமரபை சார்ந்தவர். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. கூத்தர் தம் கலைவாழ அவர்க்கு நாடு கொடுத்து கணித்தவன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது கூத்தர் ஒருத்தர் வந்து தன்னோட கலை வாழ்றதுக்காக நாடு கொடுத்து கழித்தவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஓரிவள்ளல். மடமகள் என்பதன் பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி இளமகள். தன் பொருணை நதி என்று அழைக்கப்படும் ஆறு இது. இம்பார்ட்டன்ட். ஆன்சர் என்னது? ஆன்சர் கவனிங்க, முற்காலத்தில் தாமிரபரணி அப்படின்னு. ஓகேவா? Option C. திங்கள் நாள்விழா மல்கு திருநெல் வேலியூரை செல்வர் தாமே என்ற பாடலடியை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன? Option A Thirugnana Sambandar. கடையேழு வள்ளல் பாரியின் புதல்வியரின் மாண்புகளுள் பழமொழி 400 வியந்து கூறிய பண்பாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி விருந்தோம்பல். கீழ்காண்போருள் கடையேழு வள்ளல் அல்லர் எவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துடலாமா? ஓரி கடையேழு வள்ளல்ல ஒருத்தர் தான். நல்லிய கோடன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதியன் வருவார், பேகன் வருவார், நல்லிய கோடன்லாம் வரமாட்டார். ஸோ அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. மடமடனு மடைவழியே அடிக்கோடிட்ட தொடரின் இலக்கணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ மட மட, சட சட, படபட இந்த மாதிரிலாம் ஒரு பொருளே இல்லாத வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அடுக்கி அடுக்கி, அது என்னது? இரட்டை கிளவி. இதே ஒரு பொருள் மாதிரி பாம்பு பாம்பு இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அது அடுக்கு தொடர். இந்த மாதிரி பொருள் இல்லாத வந்துச்சுன்னா அது இரட்டை கிளவி. So answer is option C. கிழக்கத்தி மாடெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, கீழே பார்த்து மிதிக்குதையா ஏலேலங்கடி ஏலேலோ, இவ்வாய்மொழி பாடல் இடம்பெற்ற தொகுப்பு நூல். Answer option B Malaiyaruvi. கலழுதல். So match ஷீட்டில் கேட்டிருக்காங்க, பார்த்துடலாமா? கலழுதல் அப்படின்னா உதிர்தல். அடுத்து வந்து பாருங்கள், சும்மாடு அப்படின்னா தலைத்துணி. ஸோ இந்த பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறவங்களாம் அந்த வெயிட்டை தாங்கிறதுக்காக தலையில் சும்மாடுன்னு சொல்லி சுற்றி வைப்பாங்க, அது ஒரு தலைத்துணி. அடுத்து மடை. மடை அப்படின்னா என்ன அப்படின்னா நீர் வரும் வழி. அடுத்து சீலை அப்படின்னா புடவை. ஸோ அப்போ answer is option A 2134. Next கவனிங்க, திருநெல்வேலியை நெல்லை என அழைப்பது. ஸோ அது இலக்கணத்தில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி மருவுதான். திருநெல்வேலி நகரோட முற்கால பெயர் இது. ஆன்சர் ஆப்ஷன் பி வேணுவனம் அப்படிங்கிறது தான். அடுத்து கவனிங்க, பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. ஸோ இது எதுக்கு வரும் அப்படின்னா இது சொன்னது யாரு? திருஞான சம்பந்தர். ஸோ இது நல்லா கவனிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து தண்பொருநை புனல் நாடு, இது சேக்கிழார். திரிகூடமலைன்னு சொல்கிறது குற்றாலம். வேணுவனம்னா மூங்கில்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காட்டை தான் வேணுவனம்னு சொல்கிறோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்கு முற்காலத்தில் வேணுவனம் அப்படிங்கிற பெயரே இருந்திருக்கும். ஸோ அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி 4312. பொதியிலாயினும் இமயமாயினும் பதியேழு அரியா பழங்குடி என பொதிகை மலையை இமயத்துக்கு சமமாக்கியவர் யார்? பொதிகை மலையை இமயத்துக்கே வந்து சமமாக்கியிருக்காரு யார் அப்படின்னா answer is option D Ilangovadigal. Important, அடிக்கடி கேட்டிருக்காங்க.
கீழ்கண்டவற்றுள் தாமிரபரணியின் கிளையாறு அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி வெட்டாறு அப்படிங்கிறதா அதோட கிளையாறு இல்லை. பச்சையாறு, கடாநதி, மணிமுத்தாறுலாம் வரும். ஓகேவா? அடுத்து நெல்லை மாவட்ட மக்களின் பொருளியலில் முதன்மை வகிப்பது எத்தொழில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ உழவு தொழில். சரியான செய்திகள் எவை? தாமிரபரணியும் சிற்றாறும் கலக்கும் இடம் சீவலபேரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, இது சரிதான். சீவலபேரி நான்மடக்கூடல் எனவும் அழைக்கப்படுகிறது. இது தவறு. நம்மாழ்வார் பிறந்த ஊர் ஆழ்வார் திருநகரி, கரெக்டு. ஆழ்வார் திருநகரியோட தொன்மை பேர் வந்து திருக்குருகூர், இதுவும் கரெக்டு தான். இதுதான் இப்போ மருவி ஆழ்வார் திருநகரின்னு வந்திருக்கு. ஸோ அப்போது ஆன்சர் is option D, 1, 3 மற்றும் 4 சரியானவை. அடுத்து பாருங்க, தமிழ் எண்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்துடலாமா? இப்போ கவனிங்க, சா அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது? 4, இது 5, இது வந்து பார்த்திங்கன்னா 3. அப்போ 453 எங்கே இருக்குது? இங்கே. அடுத்து கூக்கு 9 9, ஸோ இது 4. அப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கவனிங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது 946. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 946 வந்திருக்கு அப்படின்னா இது கொஞ்சம் ரெண்டுமே வந்து மாறி இருக்குது. ஆக்சுவலாக இங்கே சா வரணும், இங்கே பெரிய சாலை வரணும். ஓகேவா? இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து சி 3 1 1 2க்கு வரும். அடுத்து ஆ அப்படின்னா என்னது? 8, ஏனா 7, கூனா 9. ஸோ அப்போது இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எது வரும்னா இங்கே 879ன்னு வரணும். ஸோ இப்போ ஆன்சர் is first. ஓகேவா? கூனா 9 குறிக்கக்கூடியது. இந்த சானா 4 குறிக்கும், இதுவே இப்படி வந்துருச்சுன்னா இது 6 குறிக்கும். ஓகேவா? ஸோ அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி 4321. பின்வரும் அயலக அறிஞருள் நெல்லையுடன் தொடர்பு இல்லாதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Max Muller. Dash Seethakathi கொடைக்கரத்து சீமான் இருந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே என கையறு நிலை இப்பாடல் பாடியவர் எலிஜி அப்படின்னு சொல்லுவோம். பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நமச்சிவாய புலவர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என குற்றால மலையை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option B Thirugnana Sambandar. Important. குற்றாலத்து உரைகின்ற கூத்தா உன் குரைக்கலர்க்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்று பாடிய சிவனடியார் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Manikka Vasagar. கடித இலக்கிய முன்னோடி யார்? Very very important. Answer யாருன்னு ஃபாஸ்ட்டாக சொல்லுங்க பார்க்கலாம். Option C TKC. வழக்கறிஞர், எழுத்தாளர், திறனாய்வாளர். இவரின் சிறப்பு பெயர் ரசிகமணி. எவர் அவர்? ஸோ ரசிகமணின்னு வந்துருச்சு. யார்? TKC. Option B. டிகேசியின் சிறப்பு பெயர்களுள் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழிசை காவலர் இருக்கா அவருக்கு, குற்றால முனிவரும் இருக்கு, வளர்த்தமிழ் ஆர்வலர் இருக்கு, கம்பன் நேசர் அப்படிங்கிற பெயர் அவருக்கு கிடையாது. So answer is option D.
மேட்சிட் கேட்டிருக்காங்க பாருங்கள், மேட்ச் பண்ணிடலாமா? காவற்புரை, காவற்புரை அப்படின்னா சிறைச்சாலைன்னு அர்த்தம். கூளைக்கடை, கூலம் அப்படின்னாலே தானியம். ஸோ அப்போ இதுக்கு என்ன வரணும் அப்படின்னா தானியக்கடை அப்படிங்கிறது வரணும். அடுத்து வந்து கவனிங்க, அக்கச்சாலை அப்படின்னா அணிகலன்கள் உருவாக்கக்கூடிய இடம். பேட்டை அப்படின்னாலே வணிகம் செய்யக்கூடிய இடத்தை தான் பேட்டைன்னு சொல்லுவாங்க. நாமகிரி பேட்டை. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ வணிகம் செய்யக்கூடிய இடம். So answer is option C 3412. உலகில் இல்லாத ஒன்றை ஓமையாக கூறுதல் டேஸ் அணியாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி இல்பொருள் ஓமை அணி. இல்லாத ஒன்று, அப்போது இல்பொருள் தான். கயல்விழி கால் முளைத்த பூச்செண்டு போல ஓடுகிறாள், இத்தொடர் காட்டும் அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி இல்பொருள் ஓமை அணி. ஏன்னா இல்லாத ஒன்றை ஓமைப்படுத்திருக்காங்க, அப்போ அதுக்கான பொருள் இங்கேயே பார்த்துட்டோம். இல்லாத ஒன்றை ஓமைப்படுத்துறதுனா இல்பொருள் ஓமை அணி. தூதோலை பிரித்தறிக, தூது கூட்டல் ஓலை, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பாருங்க, மேட்ச் it match பண்ணிடலாமா? தாயை கண்ட சேயை போல. ஸோ தாயை கண்ட சேயை போல உங்களோட மனம் எப்படி இருக்கும்? பாசத்தில் அப்படியே உருகும். நகமும் சதையும் போலனா ஒற்றுமை. எலியும் பூனையும் போல, எலிக்கும் பூனைக்கும் எப்பயுமே ஆகாது, அது பகைமை. கிணற்று தவளை போல, எதுனே தெரியாத நான் பேத்த பேத்தன்னு முழிச்சேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் அறியாமை. ஸோ அப்போ ஆன்சர் என்ன இதுக்கு வரும் அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆப்ஷன். 4321. தகலி ஆழி இடர்வார் இச்சொற்களின் பொருள்கள் முறையே தெரிக. ஆழி அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும், கடல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அடுத்து வேற எதை கெஸ் பண்ணலாம்? இடருக்கு கெஸ் பண்ணலாம். இடர்னா என்னது? துன்பம். இப்போது ரெண்டே ரெண்டு மட்டும் தான் இருக்குது. அப்போது கடலும் துன்பமும் செகண்டாக தேர்டாக எங்கே வர மாதிரி இருக்குன்னு பாருங்கள், இந்த ஆப்ஷன் தான். ஸோ அப்போது தகலினா என்ன? விளக்கு, கரெக்டாக தான் இருக்குது. அப்போது ஆளினா கடல் பார்த்தோமா, இடர்னா துன்பம் பார்த்தோமா. அடுத்து வார் அப்படின்னா என்னது? வார் அப்படின்னாலும் விளக்கு தான் பொருள். So answer is option B. 33. சுடராளியான் அடிக்கே சுட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று பன்னிரு ஆழ்வார்களின் எவரின் பாடல் இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி பொய்கை ஆழ்வார். வையம் தகலியா என்ற ஆழ்வாரின் பாடலில் முழுக்கவும் பயின்று வரக்கூடிய அணிநயம் யாது? இந்த பாடலில் என்ன அணிநயம் பயின்று வருது? ஆப்ஷன் பி உருவக அணி. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா இப்பாடலின் ஆசிரியர் யார்? Answer option A Bhoothathalvar. சரியான தகவல்களை தெரிக. பூதத்தாழ்வார் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துடலாமா? இவர் மாமல்லபுரத்தில் பிறந்தவர், கரெக்டு. அடுத்து இவரது பாடல் மூன்றாம் திருவந்ததியில் இடம் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு கரெக்டா? எதில் இருக்கு? இரண்டாம் திருவந்தாதியில் தான் இடம் பெற்றிருக்கும். அடுத்து வந்து இவர் முதல் ஆழ்வார்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டு தானே? பூதத்தாழ்வார் கரெக்டு. ஸோ யார் யாரெல்லாம் அந்த லிஸ்ட்டில் வருவாங்க? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், 3 பேர் வருவாங்க இல்லையா முதல் ஆழ்வார்கள்.
அப்போது வந்து பார்க்கும்போது இந்த கூற்று சரிதான். இவரது பாசுரங்கள் சைவ திருமுறைகளில் உள்ளன, தவறு. ஸோ அப்போது சரியாக இருக்கக்கூடியது ஃபஸ்ட்டும் தேர்டும் மட்டும்தான். So answer is option D. Next question பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 37 மேட்ச் இது தான். ஸோ பார்த்துடலாமா? ஸோ கவனிங்க, ஃபோல்க்ளோர். ஃபோல்க்ளோர் அப்படின்னா இதுக்கு என்ன வரும்? நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் அப்படின்னா அறுவடை, அக்ரோனமி அப்படின்னா உளவியல், இரிகேஷன்னா நீர்ப்பாசனம். So answer is option B 4321. சரியான செய்திகளை தெரிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்த்தலாமா? திருமாலை போற்றி பாடியவர்கள் வந்து ஆழ்வார்கள். கரெக்டு தான். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? 12 பேர். ஆழ்வார் பாடல்களின் தொகுப்பு 12 திருமுறைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறு. அது என்னது? 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேவா? ஸோ அப்போது அதை தொகுத்தவர் யாரு? நாதமுனி. இந்த செய்தியே முற்றிலும் தவறானது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வாருங்களா முதல் ஆழ்வார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி அங்கே பார்த்துட்டோம். இது அப்சல்யூட்லி கரெக்ட். அடுத்து வந்து பாருங்க, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இப்போதான் நான் சொன்னேன், யாருன்னு சொன்னேன்? நாதமுனி அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அப்போ இந்த செய்தியும் தவறானதே. ஸோ அப்போ கரெக்டானது ஃபஸ்ட்டு தேர்டு மட்டும்தான், ஆப்ஷன் டி. சரியான தகவல்கள் எவை? அறநெறிச்சாரம் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. பார்த்துடலாமா? ஸோ கவனிங்க, இந்நூல் ஆசிரியர் முனைப்பாடியார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னது? கரெக்டு தான். அடுத்து காலம் வந்து 13ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். இந்நூறு பாடல்கள் 250, 225 தான் அறநெறிச்சாரம். ஸோ இது வந்து தவறானது. அறநெறிச்சாரம் அப்படிங்கிறது நன்னெறிகளோட தொகுப்பு, இது கரெக்டு. அப்போது ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து மட்டும்தான் சரியானது, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு கேள்வி 40, பிரபந்தம் பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரபந்தம் அப்படின்னா என்னன்னா நன்கு கட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. பிரபந்தம் அப்படிங்கிறதுக்கு சிற்றிலக்கியம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. So answer is option D, ஏவும் பியும். நெக்ஸ்ட் வந்து கவனிங்க, இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவாட்டி, இப்பாடல் எவருடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி முனைப்பாடியாருடையது. அடுத்து மேஜிக் கேட்டிருக்காங்க பாருங்க, இடராளி. இடராளி அப்படின்னா ஸோ இது எதுக்கு வரும்னா உருவகத்தோட வரும். இலக்கண குறிப்பில் கேட்டிருக்காங்க. அப்போது இது உருவகம். அடுத்து வந்து கவனிங்க, இடுதிரி. இடுதிரி அப்படின்னா வினை தொகை. அடுத்து சுட்டினேன். சுட்டினேன் அப்படின்னா இது எதுக்கு வரும் அப்படின்னா தன்மை ஒருமை வினைமுற்று. நாரணன் அப்படின்னா பொருள் என்ன? திருமால். ஸோ இது மட்டும் பொருளில் கேட்டிருக்காங்க. அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன? நிறைய பேத்துக்கு இதுவும் இதுவும் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நாரணன் அப்படிங்கிறது திருமால் தான் வரும். அப்போ ஆன்சர் கரெக்டானது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 4312. இன்சொல் வன்சொல் பைங்கூழ் இதற்கான இலக்கணம் கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மை அப்படிங்கிற இதுதான் வரும். இன்மை கூட்டல் சொல், வன்மை கூட்டல் சொல், பசுமை கூட்டல் கூழ் அப்படின்னு பிரியும். ஸோ அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி பண்பு தொகைகள். வன்சொல் கலைக்கட்டு அடிக்கோடிட்ட சீரின் எதிர்ச்சொல் வன் சொல் அப்படின்னா வன்மையான சொல் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதற்கான கரெக்டான பொருள் என்னென்னா கடுஞ்சொல். அப்போ இதற்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்கன்னா ஆன்சர் is option C, இன்சொல், இனிமையான சொல்னு அர்த்தம். இறப்பார்க்கு இல்லென்று இயைவது கரத்தல் இவ்வடியில் பயிலும் தொடை நயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, கூளை மோனை தான். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூன்று சீரில் முதல் மூன்று சீரில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கிறதுனால அதை கூளை மோனைன்னு சொல்கிறோம். அடுத்து கவனிங்க, வாழ்க்கையில் அறுவடையாக அறநெறிச்சாரம் குறிக்கும் மகசூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அறக்கதிர். அடுத்து வந்து கவனிங்க 47, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய், இது எவரோட கவிக்கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Answer option D, Bharathidasan. உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா, இது பாரதிதாசனுடையது. செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே, இவ்வடிகள் இடம்பெற்ற சங்க பேரிலக்கியம் எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, புறநானூறு. இதுவும் வெரி இம்பார்ட்டன்ட். ஒப்புரவு நெறியை விளக்க வள்ளுவம் காட்டும் ஓமைகளுள் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஊருணி வரும், மருந்து மரம் வரும், பயன் மரமும் வரும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, காகம் தான் வராது. அடுத்து எதிர்ச்சொல்லை வச்சு ஒரு மேட்சிட்டாகவே கேட்டாச்சு, பார்த்துடலாமா? ஸோ கவனிங்க, இது ஒரு புக் பேக் கொஸ்டின் தான். எளிது அப்படின்னா அதற்கான எதிர்ச்சொல் என்ன? அரிது. அடுத்து ஈதல் அப்படின்னா கொடுக்கறதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போது அதற்கு எதிர்ச்சொல் அப்படின்னா எதை போடணும்? ஏற்றல். அந்நியர் அப்படின்னா தெரியாதவங்கன்னு அர்த்தம். அப்போ உறவினர். இரவலர் அப்படின்னா புரவலர். So answer is option A, 2 3 4 1. Next question பாருங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல், இக்குறளில் வரும் அணி என அடிக்கடி கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். ஏகதேச உருவகணி. பேரறிவாளன் பிரித்தறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் பி, பெருமை கூட்டல் அறிவாளன் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து கவனிங்க, சரியான தேர்வுகளை தருக. குன்றக்குடி அடிகளாரை பற்றி கேட்டிருக்காங்க, பார்த்துடலாமா? கவனிங்க, மக்கள் பணியே மகேசன் பணி என வாழ்ந்தவர், கரெக்டு. தேவார நெறி பரப்புதலை நோக்கமாக கொண்டவர், இல்லை, இது இவருடையதே கிடையாது. குன்றக்குடி திருமடத்தின் தலைவர், இது கரெக்டு. இறைப்பணி, மக்கள் பணி, இலக்கியம் பணியாற்றிய துறைவி இவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் correct. So answer is option C, 1, 3 மற்றும் 4 சரி. கீழ்கண்டவற்றுள் குன்றக்குடி அடிகளார் நூல்களில் அல்லாதவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. So answer is option A, Arulosai கிடையாது. குறட்செல்வம், நாயன்மார் அடிச்சுவட்டில், ஆலயங்கள், சமுதாய மையங்கள்லாம் இவருடைய தான். So answer option A. அடுத்து பாருங்க, பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. பாவர்ட்டி, பாவர்ட்டினா வறுமை. ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா என்ன வரும்? ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா ஒப்புரவு. கார்டசி அப்படின்னா நற்பண்பு. கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, 4 3 1 2.
பொருள் கருவி டேஸ் விடை வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் குறளில் கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? பொருள் கருவி காலம் அப்படின்னு வரணும். So answer is option B. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் இக்குறள் பயின்று வரும் அதிகாரம் எது? ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி பெருமை. வள்ளுவத்தின்படி ஒரு நாட்டின் அரண் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர் வரும், காடு வரும், நிலம் வரும், திசை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. So answer is option D. அடுத்து பாருங்க, மேட்சிட்டு சிறுகதையும் அதோட ஆசிரியர். இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்லேயும் இருக்கும், நியூ புக்லேயும் வரக்கூடிய ஒரு சில இதெல்லாம் ஒரே இது மட்டும் வந்திருக்கு, கொஞ்சம் நல்லா கவனிங்க. இது ரொம்ப இம்பார்ட்டனும் கூட. ஒரு ப்ரீவியஸ் இயர் அப்படியே கேட்டிருந்தாங்க இந்த இதெல்லாம். இது எல்லாமே ஒவ்வொரு கொஸ்டின். தூரத்து ஒளி. ஸோ யார் தூரத்து ஒளி யாருன்னா கேல முத்தழகர் இவர் தான். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடைகுணம். கொடைகுணம் வந்து பார்த்திங்கன்னா கலனியூரன். அடுத்து குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை, இது வந்து பார்த்திங்கன்னா வாவேசு ஐயர். இது ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. அடுத்து சுமை தாங்கி. சுமை தாங்கி யார் அப்படின்னா ஜெயகாந்தன். தனுஷ் படத்தில் அடிதாங்கி அப்படிங்கிற மாதிரி இங்கே சுமை தாங்கி, இது யாருடையதுன்னா ஜெயகாந்தனுடையது. ஓகேவா? ஸோ அப்போது இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 4 3 2 1. அடுத்து வந்து கவனிங்க, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்து விட்டால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாமே சோலைவனம். எவரின் பாவடிகள் இவை? இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி கண்ணதாசன். ஓகேவா? இது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு கூற்று இது. அடுத்து பாருங்க, சாந்தம், தாரணி, மகத்துவம், தர்மம் இந்த சொற்களோட பொருள் கேட்டிருக்காங்க. சாந்தம்னா எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சாந்தம்னா அமைதி, அமைதிக்கு பேர் தான் சாந்தி அப்படின்னு பாடல் இருக்குல்ல. ஸோ அப்போ சாந்தம் அப்படின்னா அதற்கான பொருள் அமைதி. இந்த ஆப்ஷனில் மட்டும் தான் ஃபஸ்ட் எடுத்தோடனே அமைதி இருக்குது, இதை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம். தரணி அப்படின்னா உலகம். ஓகேவா? ஸோ மகத்துவம் அப்படின்னா என்ன? சிறப்பு, அவங்ககிட்ட ஏதோ ஒரு மகத்துவம் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல. தர்மம்னா அறம். ஸோ அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. மலையருவி நூலின் ஆசிரியர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. So answer option B Kiva Jagannathan. வாழ்க்கை பாலைவனம் டேஸ் எல்லாம் சோலைவனம் அடிகளில் பயின்று வரும் தொடைநயம். சாரி டேஸ் கிடையாது, இந்த ஒரு டாட் மாதிரி. ஸோ இதில் வரக்கூடிய தொடைநயம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்னது தொடைநயம்னா என்னது? மோனை, எதுகை, இயைபு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் தொடைநயம். ஸோ அப்போது இதில் வரக்கூடியது ஆன்சர் ஆப்ஷன் சி இயைபு. பாலைவனம், சோலைவனம், இம் இம் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான். அடுத்து கீழ்கண்ட எக்கவிதை நூல் சே பிருந்தாவினுடைய இது அன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அவங்களுடையது கிடையாது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, இது அவங்களுடைய கிடையாது. மகளுக்கு சொன்ன கதை, மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், இதெல்லாம் தான் அவங்களுடைய நூல். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. So answer option B just ஒரு இன்ஃபர்மேஷன். அப்போது செய்தி தொடர். தவறான தகவல் எது? காயிதே மில்லத் தொடர்பானது. அவரது இயற்பெயர் முகமது மீரான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறு. அவருடைய இயற்பெயர் என்ன? முகமது இஸ்மாயில்.
காயிதே மில்லத் அப்படிங்கிறது ஒரு அரபு சொல், சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? ஸோ அப்போ இது தவறு, இது கரெக்டு. காயிதே மில்லத்னா சமுதாய வழிகாட்டி. 1946 to 52 காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். சரி. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினராக இருந்தார். இதுவும் சரி. அப்போ தவறானது என்னது? Option A. தமிழக அரசியலில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார். எவரின் புகழுரை இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, அறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருப்பாரு. அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று பெரியார் பாராட்டியது எவரை அப்படின்னா காயிதே மில்லத். கொஞ்சம் பெரியார் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த மனதார பாராட்டியவர். கொஞ்சம் மற்றவங்களுக்கு வந்து அவங்களோட மனசார பாராட்டுற மாதிரிலாம் வந்து பெரியார் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பெரியாரை கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து இப்போ அதே போல் பசும்பொன்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்த தியாகி அப்படின்னு சொல்லி அந்த மனசார மனதில் இருந்து வெளியே வர மாதிரி சொல்கிறார் இல்லையா? ஸோ அதெல்லாம் பெரியார். அதே போல் கொஞ்சம் போல்டாக நான் செய்ய மாட்டேன் அந்த மாதிரி பகுத்தறிவை ஊட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் மூடப்பழக்கத்தை ஒழிக்கணும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாலும் அது பெரியார். யூனிட் 8லாம் அதை வந்து வரும். இந்திய விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். எந்த இயக்கத்தில் கலந்திருப்பார்? ஆப்ஷன் டி, ஒத்துழையாமை. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என பேசிய இடம் எங்க? ஆன்சர் ஆப்ஷன் பி, நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பார். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது டேஸ் ஆகும். என்னது? ஆப்ஷன் சி, ஆகு பெயர். ஆகி வருவது அப்படின்னு வந்துருச்சு, ஆகு பெயர். தவறான இலக்கண தகவல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தலாமா? அடுக்கு தொடர் இருமுறைக்கு மேலே வரும். கரெக்டு தான். அடுக்கு தொடர் பாம்பு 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 அப்படின்னு சொல்லி போகும். பிரித்தால் பொருள் தராது அடுக்கு தொடர். இது யாருக்குமே அடுக்காதுங்க. ஏன்னா அடுக்கு தொடர்னா பொருளோட தான் வரும்னு முன்னாடியே பார்த்தாச்சு. இரட்டை கிளவி தான் பிரித்தா பொருள் தராது. ஸோ அப்போது இது மிஸ்மேட்சாக இருக்குது. இதுதான் ஆன்சர். அடுத்து விரைவு, அச்சம், சினம் காரணமாக பலமுறை ஒரே சொல் வருவது அடுக்கு தொடர். கரெக்டு தான், இது அப்சல்யூட்லி ரைட். எங்கே எங்கேங்கிறது அடுக்கு தொடர் தான். அப்போது பொருந்தாத இருக்கிறது ஆப்ஷன் பி. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்காகி வருவது என்னது? சினையாகு பெயர். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சினையாகு பெயர். ஓகேவா? ஆனால் ஒரு டைம் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஆன்சரில் ஒரு டைம் ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின், பொருளோட பெயர் பொருளில் இருந்து தானே அதோட உறுப்பு வருது. ஸோ அப்போ அதுக்கு பொருளாகு பெயரும் வரும், சினையாகு பெயரும் வரும் அப்படின்னு சொல்லி ஏவும் பியும் அப்படிங்கிறத ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க ஆன்சர் கீழே. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாருங்க, பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்த கவிதை படைப்புகளை படைத்தவர் யாருன்னா ஆப்ஷன் பி, நா பிச்சமூர்த்தி. திருத்தக்க தேவர் பற்றிய கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருத்தக்க தேவர் சோழ நாட்டில் பிறந்தவர், கரெக்டு. இவர் பௌத்த சமயத்தை சார்ந்தவர் இல்லை. இவரது காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு, கரெக்டு. இவர் பாடிய மற்றொரு நூல் நரிவிருத்தம். ஸோ இதை முன்னோடியாக வச்சு தான் இந்த சீவக சிந்தாமணியை இவர் இயற்றியிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறானது ஆப்ஷன் பி, பௌத்த சமயத்தை சார்ந்தவர் இல்லை, சமண சமயத்தை சார்ந்தவர்.
ஸோ இப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் தவறானதாக இருக்குது. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இம்பார்ட்டன்ட். ஸோ யார் இப்படி சொன்னாங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். வண்ணங்கள் அவாமல் கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரையும் ஓவியத்தின் பெயர் யாது? வண்ணமே கலவாத ஓவியம் இருக்குமா? எந்த ஓவியம் அப்படின்னு கேட்டால் ஆன்சர் ஆப்ஷன் டி புனையா ஓவியங்கள். கீழ்கண்டவற்றுள் எழுத்து தொடர் மொழி எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வீடு அப்படிங்கிறதான். அக்கால மகளிர் நண்டு ஆமை ஆகியவற்றை கோல் கொண்டு அழைத்து ஆடும் விளையாட்டின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஓரை ஆடுதல், ஆப்ஷன் டி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபைனல் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளை கவனி. கூற்று 1, வேற்றுமை எண் 8 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். வேற்றுமை அப்படிங்கிறது மொத்தம் 8 வகைப்படும் தானே. 1லிருந்து 8 வரைக்கும் இருக்குது. முதலுக்கும் எட்டாவதுக்கும் உருபு கிடையாது. ஸோ இது சரிதான். பெயர் சொல்லின் இறுதியில் அமைந்து பொருள் வேறுபாட்டு செய்யும் உறுப்புகள் வேற்றுமை உறுப்புகள். கரெக்டு. ஸோ அப்போ ரெண்டு கூற்றுமே சரியா இருக்குது. ஆன்சர் is option C, இரண்டு கூற்றுகளும் சரி. ஓகே கைஸ், மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறத சொல்லிருங்க. ஓகேவா? ஜஸ்ட் வீடியோ பார்த்ததோடு இருக்க வேண்டாம். அதே போல் இந்த paid test series and paid group 4 whole course and polity paid question bank வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கான வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு தமிழுக்கான test series group 2, group 2A and 4க்கான 6th to 12th Tamil new and old புக்குக்கான Tamil test series வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு I want to join Tamil test series message பண்ணுங்கள். ஸோ அதில் ஜாயின் ஆகிறதுக்கான லாஸ்ட் டேட் டுமாரோ. அதில் லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதே போல் குரூப் 4க்கான ஹோல் பெய்டு கோர்ஸ் இதில் ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்களும் I want to join group 4 course அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வளரும் சிறகுகள் கோர்ஸில் ஜாயின் ஆகிறவங்க. ஸோ அந்த வளரும் சிறகுகள் குரூப் 4 ஹோல் கோர்ஸ் அப்படிங்கிறதுக்கு நேமு வளரும் சிறகுகள். ஸோ அந்த வளரும் சிறகுகள் கோர்ஸில் கம்ப்ளீட்டாக குரூப் 4க்கான கிளாஸஸ், டெஸ்டர்ஸ், மெட்டீரியல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை தாண்டி நீங்கள் எங்கேயுமே போய் குரூப் 4க்குன்னு படிக்க தேவையில்ல, டெஸ்ட் சீரியஸ்க்கும் போக தேவையில்ல, இந்த சப்ஜெக்ட்டுக்குன்னு தனியாக போக தேவையில்ல. ஸோ எல்லாமே அதில் கம்ப்ளீட்டாக இருக்கும். அதே போல் பாலிட்டிக்கான கொஸ்டின் பேங்க் வேணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் சாம்பிள் பேஜஸ் இருக்கும், பார்த்துட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபர்தராக டீட்டெயில்ஸ் இருக்குது, தேவைப்படுது, எனக்கு குரூப் 4 ஹோல் கோர்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அல்லது தமிழ் டெஸ்ட் சீரியஸை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், டவுட் இருக்குது அப்படின்னா கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதே நம்பர் கான்டாக்ட் நம்பரும் தான். ஸோ அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் கேட்டுக்கலாம். Thank you.